தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் தான் jananayagan. இந்த ஒரு திரைப்படத்தை நம்ம எச் வினோத் தான் இயக்கிட்டு வராரு. ஸோ அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் கூட pooja hegde, பாபி டியோல், பிரியாமணி, மமிதா பைஜு அப்படின்னு பலருமே இணைஞ்சு நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த திரைப்படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல நடந்துட்டு இருக்கு. தளபதி விஜயும் மதுரை அங்கங்கே போக்கிட்டு இருக்காரு ஷூட்டிங்காக. இந்த நிலையில pooja hegde வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மற்ற மற்ற திரைப்படங்கள்ல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை விட இந்த திரைப்படத்துல என்னோட கதாபாத்திரம் ரொம்பவே வித்தியாசமா இருக்க போகுது. வித்தியாசமான ஒரு பூஜாவை நீங்க இந்த படத்துல பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கேரக்டரா இருக்கும், எப்படி நடிச்சிருப்பாங்க, என்ன கேரக்டர் பிளே பண்ணியிருக்காங்க, தளபதிக்கு ஜோடியா தானே நடிச்சிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டு வராங்க. ஸோ யாரெல்லாம் தளபதியோட ஜனநாயகனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல. நடிகை ஸ்ரீலீலா முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களாக வலம் வருது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட நடிப்பு அப்படின்றத தாண்டி அவங்களோட டான்ஸுக்காக அவங்களுக்கு வந்துட்டு ரசிகர்கள் அப்படியே அடிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா குண்டூர்காரம் திரைப்படத்து மூலமாக தான் ரசிகர்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடிச்ச ஒரு நடிகையாக வந்துட்டு வலம் வர ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு தெலுங்கு அப்படின்றத தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலையும் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு தல அஜித் கூட விடாமுயற்சி திரைப்படத்துலையோ இல்லைனா குட் பேட் அக்லி திரைப்படத்துலையோ நடிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட் ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தி திரைப்படத்துல தான் இணைஞ்சு நடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த ஒரு திரைப்படத்துலையுமே அதர்வா, சிவகார்த்திகேயன் அண்ட் அதே மாதிரி நம்ம ஜெயம் ரவி எல்லாருமே நடிக்கிறாங்க. அந்த திரைப்படத்துல தான் ஸ்ரீலீலாவும் ஒரு கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஸ்ரீலீலா வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்கிறது தான் இணையதளத்துல வைரலாவே போகுது. எல்லாருக்குமே தெரியும் நடிகை ஸ்ரீலீலா வந்துட்டு ஆதரவற்ற குழந்தைங்களை தத்தெடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு மூணாவதா ஒரு குழந்தையும் தத்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த குழந்தையும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் இணையதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் தொடர்ந்துமே நடிகை ஸ்ரீலீலாவை பாராட்டிக்கிட்டு வராங்க. இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட். இன்னைக்கு வளர்ந்துருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை வளர்ந்துட்டு வரக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு கை கொடுத்துருப்பாங்க. நீ நடி, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் இந்த ஹெல்ப்பை பண்ணுறேன், நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிவாக யாரோ ஒருத்தவங்க நிற்கிறதால தான் நம்ம முன்னேறி போய்கிட்டே இருப்போம். ஸோ அந்த வகையில் நடிகர் சிம்பு பற்றி சந்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. நடிகர் சந்தானம் வந்துட்டு இப்போ நடிகராக அறிமுகமாகி போய்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் வந்து காமெடியனாக இருந்தார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் அவர் காமெடியனா நடிக்க மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம STR49ல காமெடி கேரக்டர் ப்ளே பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. சிம்பு கேட்டுட்டா முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சந்தானமும் ஷேர் பண்ணியிருப்பாரு. அதுக்கு காரணம் நடிகர் சந்தானம் இந்த சினிமா துறையில இருக்கிறதுக்கு காரணமே நடிகர் சிம்பு தானா. அவர் வந்து டிவியில இருக்கும் போதே மன்மதன் படத்துல ஒரு பெரிய கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. அண்ட் அடுத்தடுத்த பட வாய்ப்புகளையும் அவரே தான் வாங்கி கொடுத்தாராம். அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனோட திரைப்படத்துல நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா அப்படின்றதுக்காக தான் கிடைச்ச எல்லா ப்ராஜெக்டையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு STR49ல கமிட் ஆகியிருக்காரு. அண்ட் இப்பவும் நான் சிம்புவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு